கர்ண மகாராஜனே
தம்பி துரியோதனா, நான் முன்பதாக தெரிவித்தேன், தம்பி மனைவி ஆசைப்படுவது மாபெரும் தவறு என்று.
அண்ணா,
என் பேச்சை மீறி வந்தாய். என்ன இது கோலம் வகப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்?
இந்த ஏரியா மட்டும் தொட நான் மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா? சரி, இதோ நீ விடுவிக்கும் என்றால் நான் ஏழையை தொடுகிறேன், எதுக்கா பார்க்கலாம்.
அண்ணா,
ஆ,
டேய் டேய் சொல்றா. தம்பி பொண்டாட்டியா?
தம்பி பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது தவறுடா?
தம்பி பொண்டாட்டி யாரு பொண்டாட்டி சொல்றேன்? சொல்றா. மனுஷங்க ஏமா கேள், 100 மணிக்கு கேளு.
தம்பி பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது தப்பா? தப்பு தானே?
மணிக்கு கேள், மணிக்கு தப்பு தானே சொல்லு, தப்பு தானே? திருப்பி கேளுடா.
இனிமே அந்த மாதிரி செயல் யாரும் செய்யக்கூடாது.
கட்டின பொண்டாட்டி தாளத்தை பையா ஒரு நாட்டு வெக்கமால ஒரு நாட்டு
ஐயோ
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு.
கேள், மன்னிப்பு கேள். நான் செய்தது தவறு.
ஆமா ஆமா, நான்
நான் செய்த தவறு யாருமே செய்யக்கூடாது.
கேளியா?
பெரியம்மா, கொஞ்ச நேரம் இரும்மா.
மணிமேகலாக்கா
நீ உனக்கு முடி ஒரு கேடு. டேய் டேய்,
அம்மா,
உனக்கு நேத்துரா மணிமகுடம் அவரு.
அது கரெக்ட் தான்.
நீ ஒரு நாட்டுக்கு அரசன், உனக்கு மணிமகுடம் ஒரு கேடு அப்படின்னு சொல்றேன். நாடே உனக்கு காரி தூணு துப்புட்டோம். தன் மதுராபுரிக்கு தம்பி மீது ஆசைப்பட்டு போனா அல்லியால் மணிமகுடம் நான் துரியோதனன் சொல்லிட்டு ஒரு பட்டம் வரட்டினா உனக்கு அல்லியால் மணிமகுடம் சொல்லிட்டு ஒரு பேர் வரட்டும் உனக்கு.
ஆமா, பங்கம் பண்ணான், பங்கமாச்சு.
சரிம்மா, நான் மன்னிப்பு கேட்கறேன்.
மன்னிப்பு கேளு.
கேளு கேளு கேளுடா.
அது முறை வேற எதுலயே வாசிக்கிறாங்க.
அதிரா மோந்து போடுற ஒரு
தம்பி பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது தவறு.
ஆமா
ஆமா.
அல்லியால் துரியோதன மணிமகுடம் கட்டப்பட்டது.
சொல்றேம்மா, மன்னிப்பு கேக்குறேம்மா.
உனக்கு கரும்புல செம்புல குத்தி உனக்கு கைது பண்ண தர மாதிரி கேளு.
நான் மன்னிப்பு கேக்குறேன். இந்த கடம்பூர் தாய் கிராமத்திலே
ஆமா
ஆமா.
கட்டிய மனைவி விட்டு அடுத்த பெண் மீது ஆசைப்பட்டார்.
ஆமா, ஆசைப்பட்டா
இந்த துரியோதனுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உங்களுக்கும் ஏற்படும். ஆகையால் தான் இந்த நாடகமே ஏற்பட்டது. கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்தால் நான் என்னை போல இது மேல ஏணி மேல போய் மாட்டிக்காதீங்க.
செய்தால்
ஏன்னா ரூம் போட்டு போடுங்க.
எங்கடா ஒழுங்கா சொல்லியா?
ஒழுங்கா சொல்றா.
ஆகையால் நான் செய்த பாவம் இந்த ஏணியில் சிக்கிக் கொண்டேன். ஆணிகள் பாய்ந்து என் காலில் உள்ள கேட்டுக்கிறமா?
கேட்டியா?
ஆணியில் பாய்ந்து என் உதிரமாகப்பட்டது பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்தால் எனக்கு ஏற்பட்ட நிலைமை உங்களுக்கும் ஏற்படும்.
செய்தால்
ஆகையால் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்யாதீர்கள். ஏனென்றால் என்னுடைய பாவ மன்னிப்புகளை ஏற்றுக்கொண்டு அள்ளியாகப்பட்டவள் என் முகத்திலே கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி இந்த கழுதுமலை ஊர்வலம் காட்டிருக்கிறாள். என் கர்வத்தை அடிக்கிறாள் அள்ளி.
அள்ளி
அடுத்த பெண் மீது ஆசைப்பட்ட காரணத்தினால் என் கர்வத்தை அடிக்கிறாள் அள்ளி. ஆகையால் கட்டிய மனைவிக்கு என்றைக்குமே துரோகம் செய்யாதீர்கள். எனக்கு சுபத்திரை இனிமேல் எனக்கு தங்கச்சி மாதிரி.
தங்கச்சி
தங்கச்சி கூட போந்த மாதிரி
மாதிரி
இல்ல மாதிரி மாதிரி அடிக்கிறாங்க
தங்கச்சி.
தங்கச்சி சுபத்திரை இனிமேல் தம்பி மனைவி அனைவருமே எனக்கு உடன் பிறந்த தங்கை போல்.
தங்கச்சி
நான் சுபத்திரை மேல ஆசைப்பட்டது நான் தப்பு தான், மன்னிப்பு தான்.
பரவாயில்ல போச்சு, தப்புதான். மன்னிப்பு எல்லாரும் இருக்கட்டும்,
மன்னிச்சுங்க.
எல்லாருமே என்ன மன்னிச்சிடுங்க.
போய் வா.
கேட்டேன் நீ கூட நல்லா இருக்கிற.
இவ்விதமாக இன்றிரவு நடத்திய நாடகமோ துரியோதன கர்வபங்கம் என்று சொல்லக்கூடிய ஏணியாற்ற நாடகம் முற்றிலே முடிபட்டது.
இருமா இருமா போகாதுங்க.
பார்த்தவர் பாவந்திர வாசிவர் வைபெருக கண்ணப்பிரான் அருள்பற்று அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும். சுபோதயம்.
ஏம்மா கூத்தாடினா எங்களுக்கு 1000 ரூபாய் தான் வரும் கூலி, இவ்வளோதான். என்ன அதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆறுது.
உங்களுக்கு தான் வந்துச்சு.
கூத்து நல்லா இருந்தா ஒரு முறை ஜோரை கை தட்டுங்க. அதே போல முன்னாடி கூத்து முடிஞ்சிச்சா அவங்க குடும்ப கதை பேசுவான்.
வா போலாம்.